மாண்பு உறுப்பினர் த. வேலு.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மானமும் வீரமும் மிகுந்த தமிழ் இனத்தை வணங்கி இன்றைய தமிழ் உலகின் சூழ்நிலையை அன்றைய கலிங்கத்து பரணி போர் காட்சி ஒன்று நினைவுபடுத்துகிறது. விடவிகள் முடுமுடு விசைபட முறிபட எரிபட நெறிபடவே அடவிகள் பொடிபட அருவிகள் அனல்பட அருவரை துகள்படவே என்று தொடங்கும் பாடலில் முடுமுடுவென்று மரங்கள் முறிந்து விழுகின்றன, அடவிகள் பொடிபடுகின்றன, மலைகள் தூளாகின்றன, அருவிகள் நெருப்பாகின்றன. ஓசை கேட்கும்போதே பெரும் படையொன்று எதிர்பட்ட அனைத்தையும் அழித்தொழித்தபடி பாய்ந்து செல்வது தெரிகின்றதல்லவா? தமிழ் மரபின் பெரும் படையோ அதனையும் கடந்து வீறு கொண்டு எழுகிறது, வெற்றியும் பெறுகின்றனர். அன்று அந்த பெரும் கலிங்கத்து படையை தடுத்து நிறுத்தி பெரும் வெற்றியை ஈட்டிய சோழகுலத்தின் தளபதி கருணாகர தொண்டைமான் இன்று அதே போன்றதொரு ஆதிக்கப்படையை தடுத்து நிறுத்தி காட்டிய தமிழினத்தின் தளபதி முதல்வர் அவர்களை வணங்கி இந்த பெரும் போரில் அவர் முதன்மை சிப்பாயாக துணை நிற்பேன் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். சனாதன எதிர்ப்பு என்று ஒரு சொல்லால் டெல்லி செங்கோட்டையை அதிர வைத்த தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம், திராவிடத்தின் கொள்கை வாரிசு எங்கள் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், தெளிவான நீண்ட உரையின் மூலம் இனிய தமிழில் தமிழ்நாட்டின் எதிர்கால நிதிநிலை அறிக்கையினை வழங்கிய நிதி அமைச்சர் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கும், அவை முன்னவர், சட்டமன்ற கொறடா மற்றும் அவையோருக்கு எனது வணக்கங்கள். இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தமட்டில் அறிவு சார்ந்த பேரறிஞர்கள் உட்பட இன்று நாடே போற்றும் ஒரு ஒளி மறைவில்லாத மக்களை சுடாத சூரியனின் நிதிநிலை அறிக்கை. இதை பழந்தமிழர் மரபிலிருந்து நான் பார்க்கிறேன். இனம் மொழி பாதுகாப்பு. ஒரு மொழியை அழித்தால் அந்த இனத்தின் பெருமையையும் வீரத்தையும் அழித்து விடலாம் என்று சிலரின் கனவை சிதைக்கும் வகையில் பறவை குஞ்சுகள் வளர்ந்திடும் பருவத்தில் பகையிடமிருந்து பாதுகாக்கும் தாய்ப்பறவையின் போர்க்குணம் போல திட்டத்தை தீட்டியிருக்கிறார். திராவிட இயக்கத்தின் அடித்தளமே இன மொழி உணர்வு சமூக நீதியும் தான். அந்த வழியில் பேரறிஞர் அண்ணாவால் தமிழ்நாடு என்ற பெயரை பெற்றோம். முத்தமிழறிஞர் கலைஞரால் செம்மொழி என்ற தகுதியை பெற்றோம். பெற்றதை வளர்த்தெடுப்பதுதான் தாய்மையின் குணம். அப்படித்தான் இந்த தமிழ் சமூகத்தின் மொழியையும் வரலாற்று பெருமைகளையும் பாதுகாத்திடும் வகையில் திட்டங்களை வகுத்திருக்கிறார். குறிப்பாக தமிழ் மொழியின் பெருமையாக கருதப்படுகிற திருக்குறளை 45 மொழிகளில் வெளியிடுதல், கடல் கொண்ட பழமை நகரமான காவிரி பூம்பட்டினம் கடல் ஆய்வு, தமிழர்களின் பெருமையை மேலும் உயர்த்த பல இடங்களில் அகழ்வாய்வு, தேர்ந்தெடுக்கப்பட்ட 500 தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தல், வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக தமிழ் மரபை முறையாக அறிமுகம் செய்திடும் வகையில் 100 தமிழாசிரியர்களை கொண்டு அயலக தமிழ் நல வாரியம் மூலம் நேரடி வகுப்புகள் நடத்திட நிதி ஒதுக்கீடு. இந்த உரையில் நம் தமிழ் காக்கும் முதல்வருக்கு ஒரு வேண்டுகோள். இந்திக்கும் நாம் எதிரி அல்ல, இந்தி பேசும் மக்களுக்கும் நாம் எதிரி அல்ல. பேரவை துணைத் தலைவர் அவர்களே, சில அரசியல் தலைவர்கள், சிறந்த கல்வியாளர்கள், பாரம்பரிய பத்திரிகைகள், சிறந்த ஊடகவியலாளர், வெளிமாநில நடிகர் கூட நாம் ஏதோ இந்திக்கும் அதை பேசும் மக்களுக்கும் எதிரி போல் ஒரு மாயையை உருவாக்கி பேசி வருகிறார்கள். அது மிகவும் தவறு. தமிழர்களைப் போல், தமிழ்நாட்டைப் போல் சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம் பேணும் மாநிலம் வேறு எங்கும் இல்லை. அதற்கு உதாரணம்தான் தென்னிந்திய இந்தி பிரச்சார சபா தியாகராய நகர் 1912இலிருந்து இயங்கி வருகிறது. ஒரு வருடத்திற்கு இந்தி படிக்க விருப்பமுள்ள 2 லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதி வருகிறார்கள். யாரும் அவர்களை தடுப்பது இல்லை, விமர்சனம் செய்வதும் இல்லை. எப்படி அலைடு பிரான்சிஸ் மூலம் பிரெஞ்சு கற்று வருகிறார்களோ, ஜப்பானீஸ் டொசாகை மூலம் ஜப்பானீஸ் கற்று வருகிறார்களோ, ரஷ்ய கலாச்சார மையம் மூலம் ரஷ்ய மொழி கற்று வருகிறார்களோ, அதேபோல் தமிழகத்தில் விருப்பப்பட்டு எந்த மொழியும் கற்கலாம். அதற்கு யாரும் தடுப்பது இல்லை. அதற்கான வாய்ப்பு இங்கே கிடைக்கிறது. வடநாட்டில் சில அறிவுஜீவிகளுக்கு அது புரிவது இல்லை. எப்படி இந்தி மொழியை பரப்ப இந்தி பிரச்சார சபை உருவாக்கப்பட்டதோ, அதே போல தமிழ் மொழியை, அதன் சிறப்பை வெளிமாநில மக்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக விருப்பமுள்ளவர்கள் படிக்க ஏதுவாக ஒரு தமிழ் வளர்ச்சி சபை உருவாக்கப்பட வேண்டும். இந்திய நாட்டின் முக்கிய நகரமான டெல்லி, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர், போபால் மற்றும் நாக்பூரிலும் தமிழ் வளர்ச்சி சபை உருவாக்கப்பட்டு அடிப்படை தமிழ், நடுநிலை தமிழ், முதுநிலை தமிழ் என்று அண்டை மாநில மக்களுக்கும் தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்க முயற்சியை எடுக்கலாம். இதன் மூலம் தமிழ் மொழியையும் பெருமையையும் வரலாற்று சிறப்பையும் பண்பாட்டையும் வீரத்தையும் தமிழ் வளர்ச்சியும் அடுத்த கட்டத்திற்கு நாம் எடுத்துச் செல்ல முடியும். அடுத்து இயற்கையை தெய்வமாக வணங்கிய தமிழ் சமூகம், அந்த தமிழ் மரபில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைகளின் பாதுகாத்திட திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. நிலத்தையும் நீரையும் பாதுகாக்கும் வகையில் கடல்சார் அறக்கட்டளை, ஆறுகள், கால்வாய்கள் தூர்வாரிட நிதி, தமிழக நதிகளில் கழிவுநீர் கலக்காமல் இருக்க சுத்திகரிப்பு நிலையங்கள், எரிசக்தி மூலம் மின்சார தேவைகளை பலப்படுத்த நிதி, காற்று மாசுபடுவதை தடுக்க மின் பேருந்துகளை அதிகப்படுத்துதல், ஆகாயத்தில் விண்வெளி தொழில்நுட்ப திட்ட ஆராய்ச்சிகளை ஊக்கப்படுத்திட நிதி ஒதுக்கீடு, இப்படி நிறைய பல திட்டங்கள். பேரவைத் தலைவர் அவர்களே, மனிதர்களின் பிறப்பை வைத்து பிரிந்து வாழ்ந்த சமூகத்திற்கு முன்பே தான் வாழும் நிலங்களை பிரித்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என வாழ்ந்த தமிழ் மக்களின் நிலை உயர பல திட்டங்கள். அதில் ஒரு சிலவற்றை இங்கே பெருமையோடு குறிப்பிடுகிறேன். தமிழ்நாட்டின் அடையாளமான கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் சமவெளி பகுதிகளிலும் வாழும் மலைவாழ் மக்களின் மேம்பாட்டிற்கு நிதி, கடல் சார்ந்து வாழும் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் உயர்த்தும் வகையில் மீன் இறங்குதளம், மீன்பிடி வலைப்பின்னுதல் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள், கால்நடை வளத்தை அதிகரித்து அதன் மூலம் வேலை வாய்ப்புகளை பெருக்கிடும் திட்டங்கள், வனப்பகுதியில் அமைந்திருக்கும் சாலைகளை பராமரித்து மேம்படுத்தி பழங்குடிகள் பயன்பெறும் வகையில் சிறப்பான திட்டங்கள். தமிழ்நாட்டில் ஒரு வருடத்திற்கு சராசரியாக 28.61 கோடி உள்நாட்டு பயணிகளும் 11.75 வெளிநாட்டு பயணிகளும் வந்து செல்வதாக சுற்றுலாத்துறையின் அறிக்கை கூறு.